அந்த கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வந்தப்ப பெரிய ஒரு ஆரவாரம் இருந்ததா? ம்.
அதை ஜட்ஜே கேட்டார், ஏன் அந்த பொண்ணை அப்படி இடித்து தள்ளிக்கிட்டு ஒரு கூட்டம் இது பண்ணிட்டு வர்றாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ம்.
அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுங்க. எப்போல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அப்போல்லாம் கேஸ் போட ஆரம்பித்தாங்க. அது புரிஞ்சிடுச்சு.
ம்.
அது
அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு நபரா செரினா
அந்த சினிமா நடிகைகள்லாம் தூக்கி அடிச்சுட்டு வந்தது இல்லை. அவங்கள வந்து கமெண்ட் அடிக்கவே முடியாது, விமர்சனத்தை அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க.
இருந்தாங்களா? ஆ.
அதே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நான் நிறைய கூடம் தழும்ப மாட்டேன் அப்படின்னாங்க.
ஓகே.
அப்போ நான் காலி கூடமா காலி கூடமானு அப்படியே ஒரு மாதிரி மூஞ்செல்லாம் செவந்து கட்டு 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 கட்டுன்னு ஆயிட்டாங்க. அதிலே நீச்சல் உடையில வந்து ரசிகர்கள் ஒரு வழி ஆக்கிட்டு போனவங்க அந்த காலத்தில். அவங்க அக்கா வந்து சந்தியா வேதவல்லி, இவங்கெல்லாம் அப்படி வந்தவங்க தான். அவங்களும் கொண்டு வந்து அந்த வித்யாவதியை வந்து வீட்டில் வச்சாங்க. அந்த வித்யாவதி நேர்மையாக இருக்கலை, கழுத்தறுத்துட்டாங்க. யார் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாத அளவுக்கு. அது எப்போனாக்கா அவர் துப்பாக்கியால் சுடப்பட்ட போது அவர் செத்து போட்டார் நினச்சிக்கிட்டு அவருடைய சொந்தக்காரர்கள் நடந்ததெல்லாம் அவருக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியும். அதுக்கப்புறம் தானே யாரையும் அவர் உறவுக்காரர்களே கிட்ட சார்
அப்ப கடைசி வரைக்கும் உண்மையா இருந்தது ஜானகி அம்மா தான்.
அப்படிலாம் சொல்ல அதெல்லாம் வேண்டாம் விஷயம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். இப்போ உங்களுடைய வாழ்க்கையில பல மனிதர்களை வந்து பார்த்துருக்கீங்க. நீங்க ஒரு மருத்துவர் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஜெயலலிதா அம்மையார் அப்படிங்கிறவங்கள எப்படி பார்க்குறீங்க?
மருத்துவராக நான் அவங்கள பார்த்தது
ஓகே. ஒரு அரசியல் தலைவரா?
கட்சி தலைவராக கூட பார்த்ததில்லை. அவங்க சில விஷயங்களை வந்து என்னுடைய தொடர்பே வந்து அவங்களுக்கு வந்து என்னுடைய குடும்பத்தில் நெருங்கிய தொடர்பு வந்து என்னுடைய மூத்த அண்ணன் ஜெயசீலன் தான்.
ம்.
அவர் தான் அவங்களுக்கு கார்டியனாக இருந்தார்.
ராஜாராம் சார்லாம் எம்ஜிஆர்
ராஜாராமுக்கு பெரியவர் அவர் ஜெயசீலன். அவர் தான் ஜெயலலிதா கார்டியனாக இருந்தவர்.
ஓ! எப்போ சார் அரசியலுக்கு வர?
சினிமா காலத்தில்
ஆ.
சினிமாவில் இருக்கும்போது இவர் வந்து நாங்கள் வந்து பஸ் கம்பெனி வச்சுருந்தோம்.
ம்.
அதனால் பஸ்ஸையெல்லாம் பார்த்துக்கிறதுக்காக இவரை குடும்பத்தில் அவரை வந்து பஸ் பார்த்துக்கிறதுக்காக ஜிடி நாயுடு இப்போ வந்து ஒரு பாலிடெக்னிக் நடத்திக்கிட்டு இருந்தார். AMIE ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் கோர்ஸ் நடத்திக்கிட்டு இருந்தார்.
ம்.
அது வந்து 3 வருஷம் கோர்ஸ். அதற்காக கோயம்புத்தூரில் எங்கள் அண்ணன் ஜிடி நாயுடு கிட்ட படிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து ஜெயலலிதாவோட அம்மா வந்து பச்சைராஜா ஸ்டுடியோவில் நடிக்கிறாங்க, ஒரு துணை நடிகையாக தான் நடிக்கிறாங்க.
சந்தியாவா சார்?
அப்போ சத்யா அவங்க அந்த அம்மாவுடைய ஒரிஜினல் பேர் வந்து வேதவல்லி, இந்த பொண்ணுக்கு பேர் வந்து கோமலவல்லி.
ஓ! ஆ.
அங்கே ஸ்டேன் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்தது அந்த பொண்ணு. அப்போ இந்த ஜிடி நாயுடு ஹாஸ்டலுக்கு இவங்கெல்லாம் வருவாங்க. வந்ததில் எங்கள் மூத்த அண்ணனோட ரொம்ப நெருங்கிய பழக்கம். அந்த பழக்கம் அவங்க வந்து பெருசாக வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து எந்த அளவுக்கு இருந்ததுன்னா அவங்க சொத்துக்கள் வாங்குறதுக்கெல்லாம் எங்கள் அண்ணனை தான் இன்வால்வ் பண்ணுவாங்க. குறிப்பாக சொல்லணுன்னாக்கா ஊட்டிக்கு போகிற வழியில் மேட்டுப்பாளையத்தில் ஒரு பாக்கு தோப்பு இன்றைக்கும் இருக்குது.
ஊட்டி வருதுங்கிறது அடையாளமே அந்த பாக்குத்தோப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த பாக்குத்தோப்பை வாங்குறதுக்கு எங்கள் அண்ணன் தான் இது பண்ணார்.
ஜெயலலிதா வாங்குறதுக்கு.
ஆமாம், எவ்வளோ பேச்சு பார்த்தா அவங்க கொடுக்க முடியாது இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஹைதராபாத்தில் திராட்சை தோட்டம் வாங்குறது. அதில் என்னென்னா, அந்த திராட்சை விளைஞ்ச உடனே ஒரு கூடை நிறைய திராட்சை எங்கள் வீட்டுக்கு வந்துடும், சேலத்துக்கு வந்துடும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு பழக்கம், அந்த அளவுக்கு பழக்கம்.
ஓகே.
எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் மத்தியில் பிரச்சனைகள் வரும்போது எங்கள் அண்ணனை வச்சு தான்
சமரசம்.
மத்தியஸ்தம் நடக்கும்.
ஓகே.
சேலத்தில் அதை நான் கண்ணாலேயே பார்த்துருக்கேன். அது கண்ணாலேயே பார்த்துருக்கேன்.
ஓகே, ஓகே. அந்த நகைக்கடை ஓப்பனிங்க்கு வந்தது.
அந்த துவாரகா ஹோட்டலில் நடந்த சம்பவங்கள் எல்லாமே எங்களுக்கு பசுமை, இன்றைக்கும் பசுமையாக நினைவில் இருக்கு.
ஒரு சக மனிதரா ஜெயலலிதாட்ட பேசியிருக்கீங்க, பழகிருக்கீங்க.
நல்லா பழகிருக்கேன்.
எப்படி பார்க்குறீங்க?
என்கிட்ட ரொம்ப ஃப்ரீயாக பேசும்.
அதாவது இவங்க இப்படிதான் இந்த நேரத்துல இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு கணிக்கவே முடியாத அளவுக்கு தான் இருந்தாங்களா?
அவங்கள வந்து கமெண்ட் அடிக்கவே முடியாது, விமர்சனத்தை அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க.
ஆ. ஆ.
நான் அதே உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன்.
ஓகே.
நான் நிறைய கூடம் தழும்ப மாட்டேன் அப்படின்னாங்க.
வெறுங்குடம் தான் தழும்பாது.
நான் தான் அதை நான் சொன்னேன், காலி கூடம் கூட தான் தழும்பாதுன்ட்டேன். அப்போ நான் காலி கூடமா காலி கூடமானு அப்படியே ஒரு மாதிரி மூஞ்செல்லாம் செவந்து கடு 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 கடுன்னு ஆயிட்டாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ நம்முடைய லிமிட்டை நம்ம வச்சுக்கணும், பழகுறாங்கிறதுக்காக நம்ம வாய் துடுக்காக பேசக்கூடாதுங்கிறத நான் புரிஞ்சு.
எப்ப சார் sasikala அம்மையார் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய வாழ்க்கையில வந்தாங்க?
ஜெயலலிதா அவருடைய உறவுக்காரர்கள் அவருக்கு கொடுத்த பிரச்சனைகள் மாதிரி யாருமே கொடுக்கல.
ம்.
அந்த போயஸ் கார்டன் வீடு வந்து அவங்களுடைய அண்ணி பேரில் தான் இருந்தது. அண்ணா, ஆமாம், அண்ணன் மனைவி அவங்க பேரில் தான் இருந்தது.
இப்ப இருக்கிற வீடு.
அவங்களுக்குள்ளார ஒரு பிரச்சனை வந்தபோது அவங்க வீட்டை விட்டு வெளியே போட்டார். நடுராத்திரி ராத்திரி 11 மணிக்கு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ தான் இந்த அம்மாளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ராமாவரத்துக்கு போயிடுச்சு. போன உடனே எம்ஜிஆருக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே காலையில் 10 மணிக்கு திறக்க வேண்டிய ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸை 7-8 மணிக்கே திறக்க வச்சு 11 லட்சமோ என்னமோ அந்த வீட்டு மேலே இருந்தது. அந்த பணத்தை எம்ஜிஆர் கட்டி வீட்டை ரிலீஸ் பண்ணி இந்த அம்மா பேரில் அன்னைக்கே ரெஜிஸ்டர் பண்ணி அன்னைக்கே கொண்டு போய் குடி வச்சு இது பண்ணார். அப்படி தான் போயஸ் கார்டன் தப்பிச்சது. போயஸ் கார்டன் தப்பிச்ச உடனே அவங்களுடைய சித்தி வித்யாவதி அலிபாபா, அவங்க தான் அவங்க குடும்பத்தில் முதல்ல சினிமாவுக்கு வந்தது வித்யாவதி தான். அவங்க தான் அலிபாபா படத்தில் வில்லியாவெல்லாம் வருவாங்க, மனோரதங்கிற படத்துலலாம். அந்த காலத்தில் அந்த மனோரதங்கிற படம் கன்னட படம். அதிலே நீச்சல் உடையில் வந்து ரசிகர்கள் ஒரு வழி ஆக்கிட்டு போனவங்க அந்த காலத்தில். அந்த மாதிரி நடிக்கவங்க அவங்க மூலமாக தான் இவங்க. அவங்க அக்கா வந்து சந்தியா வேதவல்லி, இவங்கெல்லாம் அப்படி வந்தவங்க தான் சினிமாவுக்கு. அவங்க மூலமாக வந்தவங்க தான். அவங்களும் கொண்டு வந்து அந்த வித்யாவதியை வந்து வீட்டில் வச்சாங்க. அந்த வித்யாவதி நேர்மையாக இருக்கலை, கழுத்தறுத்துட்டார். கழுத்தறுத்த அப்புறம் தான் அப்போ தான் எம்ஜிஆர் பார்த்தாரு. நடராஜன் வந்து பிஆர்ஓவாக இருந்தார் கவர்மெண்ட்டில், பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர். அவரை வந்து வீட்டுக்கு இன்சார்ஜாக போட்டு நீ வீட்டை பார்த்துக்கோன்னு போட்டார். போட்டபோது நடராஜனுடைய மனைவி sasikala வந்து வீடியோ கடை வச்சுருந்தாங்க. வீடியோ கேசட்ஸ் இது வச்சு அப்போ வந்து இவங்களுக்கு வந்து அந்த வீடியோ பார்க்குற பழக்கம் இருந்ததுனால அந்த கேசட்டை கொண்டு கொண்டு கொடுத்து கொடுத்து பழகி அப்புறம் அங்கே எங்கேயும் சுற்றுற என் கூடவே இருந்துக்கோன்னு சொல்லி வந்து அப்படி உள்ளே வந்தாங்க. அவங்க ரொம்ப லாயலாகவும் விசுவாசமாக இருந்ததுனால அவங்கக்கிட்ட அவங்களுடைய நெருங்கிய தோழி உடன்பிறவா சகோதரின்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுடைய நெருக்கம் வந்து.
ஓகே. அதாவது பல உறவுகள் ஏமாற்றப்பட்டதன் பிறகும்
சொந்த உறவுகள் காலவாரி எல்லா நடிகர்களுக்குமே அது உண்டுங்க. எம்ஜிஆரும் அப்படித்தான்.
ம்.
எம்ஜிஆரோட உறவுக்காரர்கள் எம்ஜிஆரை எவ்வளோ கழுத்து இருக்க முடியுமோ எடுத்தாங்க.
ம்.
அவரால் யாரையுமே நம்ப முடியல. யார் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாத அளவுக்கு. அது எப்போனாக்கா அவர் துப்பாக்கியால் சுடப்பட்ட போது அவர் செத்து போட்டார்னு நினச்சிட்டு அவருடைய சொந்தக்காரர்கள் நடந்ததெல்லாம் அவருக்கு தெரிஞ்சுது, என்ன பண்ணாங்கன்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தானே யாரையும் அவர் உறவுக்காரர்களே கிட்ட சேர்த்தோம்.
அப்ப கடைசி வரைக்கும் உண்மையா இருந்தது ஜானகி அம்மா தான்.
அப்படிலாம் சொல்ல அதெல்லாம் வேண்டாம் விஷயம், அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் இன்றைக்கி சொல்லக்கூடாது.
ஓகே. என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஓகே.
உன்னை நம்பி அதை ராதாரவி சொன்ன உபதேசம் தான் எனக்கு.
ஓகே.
உன்னை நம்பி பல விஷயங்கள் நாங்கள் சொல்கிறோம், அதை போய் பத்திரிக்காரங்கிட்டையும் டிவிலையும் சொன்னால் என்ன அர்த்தம்? அதனால் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே. இப்ப sasikala அம்மையாரை பொறுத்த வரைக்கும் கட்சி ரீதியான விஷயங்கள்லயும் சில முடிவுகள் அவங்க தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்களா அந்த டைம்ல?
கூடவே இருக்காங்கங்க, கூடவே இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, அவ்வளோதான்.
ம்.
வீட்டுக்குள்ளார நம்ம சொந்தக்காரர் தான், சமையல்காரர் கூட நம்ம பேசும்போது ஏதாவது சொல்லுவாங்க, ஐடியா கொடுப்பாங்க, கேட்டுக்கணும்.
ஓகே.
அது மாதிரி பேசி பேசி கொஞ்சம் கொஞ்சமாக பழகி பழகி தான். உண்மையை சொல்ல போனால் சசிகலாவுடைய இது ஜெயலலிதாவுடைய பிரெயின் பிகைன்ட்னு எடுத்தாங்க அரசியலில் நடராஜனை தான் நான் சொல்லுவேன்.
ம்.
நடராஜனுடைய வழிகாட்டுதல்கள் தான் அந்த அம்மாளுக்கு பெருசாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதாவுக்கு ஃபைல் பார்க்க தெரியாது எப்போவுமே.
அப்போ. எப்போ?
நடராஜன் சொல்லி தான் பல விஷயங்கள் அந்த அம்மா அடங்கி போச்சு.
ம்.
இல்லாட்டி போனால் அது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வந்த வேகத்திலே அரசியல் விட்டு போயிட்டு இருக்கும்.
ம்.
நடராஜன் இல்லைன்னா ஜெயலலிதா ஏது?
ம்.
அவர் தான் பல இந்த இடங்கள்ல கொஞ்சம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. நடராஜன் இல்லைன்னா ஜெயலலிதா ஏதுன்ற டாக் வந்ததுனால தான் நடராஜன் விட்டு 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 துரத்துனாங்க.
ம்.
ஏன்னா என்ன மிஞ்சிட்டியா நீ அப்படின்னு.
அப்ப sasikala என்னோட கணவனை நீங்க வெளில அனுப்புறீங்கன்னு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தலையா?
அதுக்குள்ளார அப்புறம் அவங்களுக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அது sasikala விட்டு அவங்களால வெளியே போக முடியல.
ம்.
அவங்க பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லையே.
ஓகே. ம்.
அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் அது மாதிரி, அவங்களுடைய உடல்நிலை அந்த மாதிரி, அதெல்லாம் இருந்ததுனால தான் அவங்களுக்கு வந்து பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கக்கூடிய ஒரு நர்ஸு ஒருத்தர் தேவைப்பட்டுச்சு. அது sasikala அந்த வேலையை அவங்க செஞ்சாங்க. இவ்வளோ வருஷம் உயிரோடு தான். அவங்க குடும்பத்தில் யாருமே 60 வயசை தாண்டினவங்க கிடையாது.
ஜெயலலிதா அம்மையார் குடும்பத்துல.
ஆமாம், 64 வயசு வரலும் உயிரோடு வச்சிருந்தது காரணம் சசிகலா அவனுடைய பராமரிப்பு தான்.
ஆ. ஆனா ஜெயலலிதா அம்மையார் இறந்தப்போ பெரிய லெவல்ல குற்றச்சாட்டு வந்து sasikala அம்மையார் மேல தானே வந்தது.
ஆமாங்க, sasikala இருந்தனோட பெரிய விஷயம் பிரச்சனையே என்னன்னா, 1000 சொன்னாலும் ஜெயலலிதா ஒரு 3%காரர்.
ம்.
நம்ம ஆள் வந்துட்டாங்கன்னு சொல்லி அக்ரஹாரம் பூரா கிளம்பி அந்த 3% பூரா நம்ம ஆட்சி நம்ம ஆட்சின்னு ஓடியாந்தான். இந்தம்மா கேடயமா நின்று உள்ளே விடல.
ம்.
இன்னும் பார்த்தா பிராமண பெண்ணா ஒரு பாப்பாத்தியா இருந்து பாப்பாடுங்களை உள்ளேயே சேர்த்தாம ஆட்சி நடத்துன்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா தான்.
ம்.
அதில் sasikala மேலே அவங்களுக்கு இருந்த கோவம் அளவுக்கு மிஞ்சி இருந்தது.
ம்.
அதில் நம்பர் 1 இருந்த வந்து துக்ளக் சோ.
ம்.
சசிகலாவை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ பண்ணார்.
ம்.
நம்ம ஜாதிக்காரி வந்திருக்கிறா, நம்மளால் அனுபவிக்க முடியல, யாரோ ஒரு பிற்படுத்தப்பட்ட ஜாதியை சேர்ந்து வந்து அனுபவிச்சுட்டு இருக்கா அப்படிங்கிற கோபம் அவங்களுக்கு இருந்தது. அதனால தான் அவங்க அத்தனை பேரும் சசிகலா மேலே பாய்ச்சாங்க. அப்போ தான் கேட்டாங்க, இவ்வளோ பேசுறீங்களாடா உங்கள் இதுன்னு. அந்த மாதிரி ஜெயிலுக்கு போகும்போது சசிகலா தான் கூட போனாங்க. ஒரு ஐயர் பையன் போட்டி நான் தான் குழந்தை நான் அந்த அந்த ஆள் போனான் நான் ஜெயிலுக்கு.
நேட்டிவ் உங்களுக்கு தஞ்சாவூர் சைடு தானே சார்?
யார்?
சசிகலாவுக்கு?
மன்னார்குடி.
ஓகே. அந்த மன்னார்குடி மாஃபியா அப்படிங்கிற பேர் ஏன் சார் வந்தது?
அது இவங்க 3% கொடுத்தது தான்.
ஆ.
இதெல்லாம் பண்ணி அந்த மாலை எவ்வளோ கேவலப்படுத்துனாங்க. அது ஜெயலலிதா கிட்ட இருந்த அந்த மாலை வெளியே அனுப்ப முடியலையே, கடைசி வரல அனுப்ப முடியல.
ம். ம்.
நடுவிதல் வெளியே அனுப்பிச்சது அந்த அம்மா, அந்த ப்ரெஷர் தாங்காமல் வெளியே அனுப்பிச்சது, வெளியே போயிட்டாங்க.
ம்.
யார் உள்ளே வந்து உக்காந்தா? சோ வந்து உக்காந்தாரு. எங்கே போய் உக்காந்தார் தெரியுமில்ல? மதுவிலக்கு மதுவை குடிக்க வைத்த ஒரு கருணாநிதினு எழுதின அந்த சோ மைடாஸுங்கிற கம்பெனியில் போய் உட்கார்றாரு. மதுபான வியாபாரம் அதில் போய் உட்கார்றாரு.
அவங்க அப்பா கூட.
அவங்க அப்பா தான் தமிழ்நாட்டில் முதல் சாராய கடையை திறந்த உடையார். அவருக்கு அட்வைசரு எப்படி சாராய தொழிற்சாலை நடத்துறதுங்கிறத சீனிவாசன், ஸ்ரீமான் சீனிவாசன் பேர், சோவோட அப்பா.
ம்.
தமிழ்நாட்டினுடைய முதல் மதுபான தொழிற்சாலையினுடைய அட்வைசர் சோவோட அப்பா. துக்ளக்கை இவர் என்ன எழுதுவாரோ, உங்க குடிக்காதே கருணாநிதி குடிக்க வைத்தார்னு எழுதுவார் சோ. ஜெயலலிதா வீட்டில் வந்து இது உள்ள நுழைஞ்ச உடனே அவர் போய் உட்காந்தது மைடாஸில் போய் உட்காந்து மதுபான பிஸ்னஸில் தான் இறங்குனார். அவர் வருவாங்க. அப்புறம் தான் அந்த அம்மா ஒரு 2 மாதம் பார்த்துச்சு, நம்மளை பழையபடி கொண்டு போய் விட்டுருவானுங்க தெரிஞ்சு அப்போ வெளியே போனாங்க.
ம். ஆனா ஜெயலலிதா அம்மையார் கூட வந்து கடைசி வரைக்கும் ஒரு நட்புறவா இருந்த இது வந்து சசிகலா அம்மையார். ஏன் அந்த ஒரு டிராவல் வந்து நடராஜன் அவர்களுக்கு இல்லாம போச்சு?
அது அவங்களுக்குள்ள நடந்த பல நாடகங்கள். அதெல்லாம் நம்ம வந்து அரசியல் காரணங்களுக்காக சொல்லுவாங்க, இது இவங்களை பெருசாக்கும், அவங்கள இது பண்ணுவாங்க. சில நடராஜன் மேலே பல குற்றச்சாட்டுகள் வர ஆரம்பிச்சது. நமக்கு 2 பேத்துக்கும் விரோதங்கிற மாதிரி காட்டி ஒரு ஷோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அப்ப அந்த ஜெரீனா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் எப்படி சார் வந்தது?
தெரியாது
பெரிய லெவல்ல வந்து பேசப்பட்டது என்ன அப்படின்னா, ஓகே, அதுலேருந்தே பதில் என்ன அப்படிங்கிறது வந்து
தெரியாது, அவ்வளோதான். எனக்கு அவங்க ஒரு 2 ஃபோட்டோ பார்த்தா அந்த சமயத்தில் காட்டின டிவியில் பார்த்தது தான் எனக்கு தெரியும். மற்றபடி அவங்க யார் என்னன்னு ஒன்றும் தெரியாது.
அந்த கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வந்தப்ப பெரிய ஒரு ஆரவாரம் இருந்ததா? ம்.
அதை ஜட்ஜே கேட்டார், ஏன் அந்த பொண்ணை அப்படி இடித்து தள்ளிக்கிட்டு ஒரு கூட்டம் இது பண்ணிட்டு வர்றாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ம்.
அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு. அப்புறம் தான் பெண் போலீஸ் போட்டாங்க. அது நம்ம ஊரில் நடக்கிறதுங்க. சானியா மிர்சா டென்னிஸ் ஆடும்போது அந்த பொண்ணு அழகாக இருந்தது. நினச்ச போதெல்லாம் கேஸ் போட்டாங்க. பொண்ணு கோர்ட்டுக்கு வந்து பார்த்தா நம்மளும் பார்க்கலான்னு அந்த பொண்ணு புரிஞ்சிருச்சு, இனி இந்தியாவில் ஆட மாட்டேன்ட்டு போயிடுச்சு. டென்னிஸ் ஆடும்போது குட்டப்பாவாடை கட்டிட்டு தான் ஆடி ஆகணும். குட்டப்பாவாடை கட்டுவது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு ஹைதராபாத் உடனே ஜட்ஜி நேரில் வர வேண்டும். எப்போல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அப்போல்லாம் கேஸ் போட ஆரம்பிச்சாங்க. அது புரிஞ்சிடுச்சு.
ம்.
அது அதோட ஏஜென்ட் சொல்லிவிடும், உன்னை பார்க்கறதுக்காக தான் இது பண்ணுறாங்க.
அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு நபரா ஜெரீனா?
அன்னைக்கு இருந்த சினிமா நடிகைகள்லாம் தூக்கி அடிச்சுட்டு வந்தது இல்லை சானியா மிர்சா.
ஜெரீனாவை பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஒரு
சார் நீங்கள் ஜெரீனா பற்றி திருப்பி திருப்பி கேட்க, உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குதுன்னா நீங்கள் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சிக்கிறீங்க. எனக்கு தெரியாது சார், தெரியாது சார்.
இருக்காங்களா அப்போ?
அதான் சார் உங்களுக்கு அவ்வளோ ஆர்வம் இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி போய் பாருங்க சார். எனக்கு தெரியாது சார். யார் சார் ஜெரீனா?
ம்.
உயிரை விட்றீங்க, அப்படியே தடுமாறுறீங்க. அப்படியே நீங்கள் பார்க்குற பார்வை பார்த்தா ஜெரீனான்னு உங்கள் முகம் போகிற போக்கே வேறு மாதிரி இருக்குது. யார் சார் அந்த ஜெரீனா?
ம்.
தயவுசெய்து சொல்லுங்கள். அவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க.
இல்ல அந்த டைம்ல, அதாவது 2000 காலகட்டம் அந்த டைம்ல வந்து பெரிய லெவலுக்கு அதிமுக ரிலேட்டபிளா பேசப்பட்ட ஒரு நபர் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது.
அது உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நீங்கள் ஜெரீனாவை பற்றி விடுற உயிரை விடுறதை பார்த்தா ஜெரீனா ரசிகர் மன்றம்லாம் வந்துருவீங்க போட்டு.
ம்.
போய் இப்போ தேடி பாருங்கள், எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள்.
சரி, இப்போ sasikala அம்மையாரை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் டைம்ல கேண்டிடேட் செலக்ட் பண்ற வரைக்குமே வந்து அவங்க கையில தான் இருந்தது அப்படிங்கிற.
ஆமாங்க, முழு நம்பிக்கை அவங்க தாங்க இருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து அமைச்சர் இருப்பாங்க, அமைச்சருக்கு பிஏக்கள் இருப்பாங்க. பிஏக்கள் கிட்ட வந்து சில விஷயங்களை கேட்பாங்க. இப்போ மந்திரி சபை அமைக்கும் போது சீஃப் மினிஸ்டர் கிட்ட வந்து சீனியர் பிஏ பக்கத்தில் உட்காருவாங்க. யார் யார் என்ன ஜாதி, எந்த இதுக்கு இந்த எந்த தொகுதி யாருக்கு கொடுக்கணும், யார் செல்வாக்கு உள்ளவங்கிறதெல்லாம் போட்டு தான் மந்திரி சபை அமைப்பாங்க. சீஃப் மினிஸ்டருக்கு அதெல்லாம் உண்டு. அதனால் அவங்க தான் அவங்க சொல்லி தான் அவர் கேட்குறாருங்கிறதில்ல, ஆலோசனை கேட்டு தான் பண்ண முடியும்.
ம்.
கட்டடத்தை ஒரே கான்ட்ராக்டரே வந்து செங்கலை வச்சு பள்ளம் தோண்டி இது கல் போட்டு அவரே எல்லாம் பண்ணுவார். அந்த மேஸ்திரிகிட்ட சொல்லுவார், அவங்க பண்ணுவாங்க. அந்த மேஸ்திரி அனுப்பி இருக்காரு சார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது உங்கள் கேள்வி.
ம்.
இப்போ காலேஜுக்கு போகிறோம், காலேஜில் என்னுடைய உதவியாளர்கள் இருக்காங்க. அவங்க வந்து கிளாஸ் ரூமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க, நாங்கள் உள்ளே போவோம். அவர் இல்லைன்னா அவரால் இருக்க முடியாது. இப்போ அந்த கேமராமேன் இல்லைன்னு உங்களால் இயங்க முடியாதா?
ம்.
அப்படி தான் இருக்குது அந்த கேள்வி. அந்த கேமராமேன் சொல்கிறதா நீங்கள் இப்போ அவர் சொல்கிற மாதிரி உட்காடுறேன், இது அவர் சொல்கிற பேச்சை கேட்குறேன்னு அர்த்தமா? அப்போ தான் படம் சரியாக வரும். அந்த மாதிரி தான்.
அந்த ஒரு நம்பிக்கை கடைசி வரைக்குமே இருந்தது ஜெயலலிதா அம்மையாருக்கு.
ஐயா, ஜெயலலிதா சாகரவர் அவங்க தானே ஜெயிலுக்கும் போனாங்க.
ம்.
அவங்க குடும்பத்தை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்தி 3%காரர்கள் போட்டாங்க. அந்த 3 பேரும், அந்த 4 பேரும் தான் ஜெயிலுக்கு போனாங்க.
ஓகே. பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.